மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. இளம் வயதிலிருந்து ஜோதிடத்தில் ஆர்வம் அளவுக்கு அதிகமாக இருந்த நபர். ஜோதிடம் எப்படி வேண்டுமென்றால் ஜோதிடம் எப்படி வேண்டுமென்றாலும் கற்றுக்கொள்ளலாம் என்பதை விட ஒருவர் வந்தவுடன் இவர் இதற்குத்தான் வந்தார் என்பதை துல்லியமாக சொல்ல வேண்டும். அதற்கு அற்புதமான ஒரு வழிமுறை. டாரட் என்றால் கார்த்திகேயன், கார்த்திகேயன் என்றால் டாரட் என்று சொல்லும் அளவிற்கு உலக புகழ் பெற்றவர். தான் கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, இந்த கலையை உலக மக்களிடமும் எளிமையாக சேர்க்க வேண்டும். அதை பலர் அது பலருக்கு பயன்பட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். ஆன்மீகம், ஜோதிடம், மக்கள் சேவை என்று மூன்றையும் எப்பொழுதும் சிறப்பான முறையில் செய்து கொண்டு வரக்கூடிய நபர். பல ஜோதிட மாணவர்களை உருவாக்கியவர். உலக நாடுகள் முழுவதும் வாடிக்கையாளர்கள், மாணவர்கள் என்று ரசிகர் கூட்டமே உண்டு. தன்னை நாடி வரும் வாடிக்கையாளர்களுக்கு எந்த ஒரு வகையான குறைகள் இருந்தாலும் அதை எளிய முறையில் தீர்த்து வைத்து அவர்களின் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி என்ற எண்ணமும் கொள்கையும் கொண்டவர். தன்னுடைய ஜோதிட சேவை முழுநேர சேவையாக பதினான்கு ஆண்டுகள் தொடர்ந்து சிறப்பான முறையில் வெற்றிகரமாக செய்து கொண்டு வரும் என்னுடைய அருமை நண்பர் உயர்திரு டாரட் கார்த்திகேயன் ஐயா அவர்களுக்கு இந்த மகத்தான சேவையை பாராட்டி திரிகலா ஞானி என்ற விருதை கொடுப்பதில் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் பெருமை கொள்கிறது.